அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தொடரிலே குடும்பவியலுக்கு அடிப்படையான ஒழுக்க வாழ்வு அவசியம் என்பதை கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம். இஸ்லாமிய குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது சில அடிப்படையான விதிகளை, அழுத்தமான விதிகளை கொண்டிருக்கிறது. அந்த விதிகளின் மீதுதான் இஸ்லாமிய குடும்பவியல் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு விதியையும் நம்ம தெளிவாக புரிந்து கொண்டால்தான் இஸ்லாமிய குடும்பமாக நம்முடைய குடும்பங்கள் அமைந்திருக்க முடியும். அந்த இஸ்லாத்தினுடைய குடும்பவியல்ல முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், ரெண்டு பேர் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறாங்க. இப்படி யாரெல்லாம் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய நிலைமை வருகிறதோ அந்த இடத்துல ஒரு ஆள் தலைமை தாங்கணும். நிர்வாகம் இல்லாத இடத்துக்கு தலைமை தேவையில்லை. ரெண்டு பேர் நண்பர்களா பழகுறாங்க, அவங்களுக்கு மத்தியில எந்த நிர்வாகமும் கிடையாது, எந்த வரவு செலவும் கிடையாது. ஒரு நிறுவனம் ஒரு கடை ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு நிர்வாகம் அமைந்து விடுகிறது. அப்ப எங்கெல்லாம் நிர்வாகம் செய்ய வேண்டிய நிலைமை வருகிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஆளாளுக்கு ஒரு முடிவெடுத்தார்களே ஆனால் அந்த நிர்வாகம் சீரழிஞ்சு போயிடும். ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் தான் என்ன செய்யறதுக்கு தலைமை தாங்கணும். அப்ப அது தலைமை தாங்கிறதா இருந்தா ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பத்தை கட்டி அமைக்கும் பொழுது அதுக்கு தலைவர் யார்? இது முக்கியமான ஒரு விஷயம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினுடைய தலைவராக ஆண் தான் இருக்கிறான். ஆண் தான் குடும்பத்துடைய தலைவனாக, நிர்வகிக்கக்கூடியவனாக, குடும்பத்தை கட்டுப்படுத்தக்கூடியவனாக, கண்காணிக்கக்கூடியவனாக, நல்லது கெட்டதை செய்யக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டவனாக ஆண் திகழ்வான் என்பது இஸ்லாமிய குடும்பவியல்ல ஒரு முக்கியமான ஒரு விதி. இதை திருமறை குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன சொல்றான், முன்னரே நம்ம சொல்லி காட்டின வசனங்கள்ல கூட ஆணை படைத்து விட்டு ஆணிலிருந்து அல்லாஹ் வந்து பெண்ணை படைத்தேன் என்று சொல்றான். அப்ப ஆணை படைத்து விட்டு அவனுக்கு துணையாக இந்த பெண் ஆணிலிருந்து படைக்கப்பட்டதுனால ஆணுக்கு ஒரு முதலிடம் இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்களை நாலாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனத்திலையும், ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனம், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனம், இதுல எல்லாம் ஆணை படைத்து ஆணிலிருந்து அல்லாஹ் பெண்ணை படைத்தான் என்று ஆணுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்கிறான்.
அதே மாதிரி தெளிவான சில கட்டளைகளையும் அல்லாஹ் பிறப்பிக்கிறான். நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனத்தில் அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய குடும்பம் எப்படி கட்டியமைக்கப்படுதுன்னா ஆண்கள் தான் பெண்களை என்ன செய்யணும், நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? காரணத்தை அந்த வசனமே சொல்லுகிறது. சும்மா ஒட்டையா நிர்வகிப்பார்கள் என்று சொல்லாம பிமா ஃபல்லல் அல்லாஹு பாலஹும் அலா பாலின், ஒருவரை விட ஒருவரை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். அதாவது பெண்களை விட ஆண்களுக்கு சில சிறப்பு தகுதிகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்ற காரணத்தினாலையும், ஒபிமா அன்பகு மின் அம்வாலிஹிம், ஆண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மனைவிமார்களுக்காக செலவிடுகிறார்கள் என்ற காரணத்தினாலையும் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். அதான் இஸ்லாமிய குடும்பவியலுடைய பேசிக் அடித்தளம். அது காரணத்தையும் சொல்றான். குருட்டுத்தனமாக இந்த விதியை நாங்க உண்டாக்கல. ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து ஆம்பளைக்கு தான் அந்த தகுதி இருக்குது, அந்த சிறப்பு ஆணுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பது ஒரு காரணம். அவனுடைய பொருளாதாரத்தில் தான் அந்த குடும்பம் இயங்குகிறது என்பது மற்றொரு காரணம். நல்லது கெட்டது எல்லா செலவுகளும் ஆண் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. பெண் மீது எந்த ஒரு பொருளாதார சுமையும் இஸ்லாத்தில் சுமத்தப்படவே இல்லை. அவளா விரும்பி செய்கிற விஷயங்கள் வேற. ஒரு பெண்ணு வந்து புருஷனுடைய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பாளியா, குடும்பத்துடைய செலவுகளுக்கு ஒரு பொறுப்பாளியா, அவளுடைய சாப்பாட்டுக்கு ஒரு பொறுப்பாளி இல்லை.